மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிறக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பணத்திலேயே புரளக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. சுக்கிரனுடைய அருளால் நீங்கள் ஜொலிக்க போகிறீங்கங்க. 2025ஆம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி விரைவில் விடை கொடுக்க போகிறது. பிப்ரவரி மாதம் பிறக்க போகிறது. பலரும் இந்த மாதத்தை ஆவலுடன் எதிர்பார்த்து தான் இருப்பாங்க. எனவே இந்த மாதத்தில் மீன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். பிப்ரவரி மாதத்தில் புதன் மற்றும் சூரியன் கிரகங்களின் பெயர்ச்சிகள் நிகழ இருக்குது. தற்போது மகர ராசியில் உள்ள புதன் கிரகம் பிப்ரவரி 4ஆம் தேதி கும்ப ராசிக்கும் பிப்ரவரி 26ஆம் தேதி மீன ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளார். சூரிய பகவான் பிப்ரவரி 13ஆம் தேதி கும்ப ராசியில் பயணத்தை தொடங்க உள்ளார். குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் மிதுனத்தில் வக்ர நிலையிலும், கேது கன்னி ராசியிலும், கும்பத்தில் சனி பகவானும், சுக்கிரன் மீன ராசியில் உச்ச நிலையிலும் இருக்கிறாரு. அதே போல ராகுவும் மீனத்திலும் உள்ளார். இந்த கிரக நிலையில தான் ராசி பலன் இருக்க போகுது. சந்திர பகவானை பொறுத்தளவில் சதய நட்சத்திரத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கி மீண்டும் சதய நட்சத்திரத்துக்குள்ளேயே வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னுடைய பெயர்ச்சியை இந்த மாதத்தில் முடிக்கிறார். இந்த மாதத்தினுடைய கிரக நிலையை பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான், செவ்வாய் வக்கர நிலை, கன்னியில் கேது பகவான், மகர ராசியில் புதாத்திய யோகம், கும்பத்தில் சனி பகவான் மூல திரிகோணஸ்தானம், மீனத்தில் சுக்கிர பகவான் உச்ச நிலையிலும் இருக்கிறாரு. அந்த வகையில் இந்த மாதத்தில் மீன ராசிக்காரர்கள் ரொம்பவே சிறப்பாக தான் இருப்பாங்க. சுக்கிரன் உச்சமாக அமர்ந்து மாதம் துவங்குகிறது. இது சிறப்பான அம்சமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகுது. வாழ்க்கையில் செழிப்பான சூழலை ஏற்படுத்த போகிற மாதமாக இந்த மாதம் மீனராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. பொருளாதார ரீதியாக நல்ல செழிப்பான முன்னேற்றத்தை காண்பீங்க. ஆடம்பரம் அதிகமாக வெளிப்படக்கூடிய மாதமாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஆடை அணிகலன்கள் வாங்குறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. ஜிம்முக்கு சென்று உடல் பயிற்சி செய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வசீகரமான தோற்றத்துக்கு நீங்கள் போய் நிறைய ஜிம் செஞ்சு எக்ஸசைஸ் செய்ய போகிறீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றி பெறக்கூடிய மாதமாக அமையும். செல்வ செழிப்பு மேலோங்குங்க. பயணங்கள் மிக சிறப்பாக இருக்க போகுது. இரவு நேர பயணத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. பல இடங்களில் திருமணத்திற்கு தடை இருந்திருக்கும். தடையை தாண்டி திருமண செய்திகள் வந்து சேரக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைய போகுது. மீன ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் கைகூடி வரப்போகுது. பெண்களால் அவமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒழுக்கம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செயல்பாடுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மனதுக்கு பிடிக்காத திருமணங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மனசில் உள்ள விஷயங்களை வெளிப்படையாக சொல்லுங்க. அதனால் உங்களுடைய வாழ்க்கைக்கு நன்மை உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. மீன ராசியினரை பொறுத்தளவில் வீட்டில் வாஸ்து சம்பந்தப்பட்ட தோஷம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதற்குண்டான பரிகாரத்தை உங்களுடைய ஜாதகத்தில் போய் நீங்கள் பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அதனை கடைபிடித்து தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. திருமண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. நாகதோஷம் செவ்வாய் தோஷத்தை பார்த்து அதை நிவர்த்தி செஞ்சு அதுக்கப்புறம் அதற்கான ஒரு நல்ல முயற்சியை மேற்கொள்கிறது நல்லது. கம்யூனிகேஷன் செக்டாரில் இருப்பவங்களுக்கு, கணினித்துறை சார்ந்தவங்களுக்கு நல்ல அனுகூலம் உண்டாகலாம். மாணவர்களை பொறுத்தளவில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படுங்க. +2 +1 படிக்கிற மாணவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய படிப்பு ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய உடல் நலனில் கவனம் செலுத்தணும். பாடத்தில் அப்போ தான் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். படிப்பு வேலை தொடர்பாக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாகவே இருக்குங்க. பெண் தெய்வங்களை வழிபட்டு நீங்கள் ரொம்பவே சிறப்பாக இருப்பீங்க. உங்களுடைய திருமண தடைகள் எல்லாமே நீங்கி இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். துணிச்சல் அதிகரிக்கும், தைரியம் ஏற்படும், தன்னம்பிக்கை உண்டாகும். உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்திலையுமே வெற்றி வாகை சூடுவீங்க. மேலதிகாரிகளுடைய பாராட்டும் வகையில் நீங்கள் நடந்து கொள்ளுவீங்க. பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். சிலருக்கு புதிய உத்தியோகம் கூட கிடைக்குங்க. அலுவலக ரீதியான பயணங்களை மேற்கொள்ளுவீங்க. வியாபாரிகளாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே வியாபாரத்தில் மும்முரமாக செயல்படுவீங்க. லாப இலக்குகளை எட்ட போகிறீங்க. கூட்டாளிகளும் நண்பர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக நடந்து கொள்ளுவாங்க. கடன் கொடுக்காம கராராக பேசி வியாபாரத்தை விரிவுபடுத்தணுங்க. மற்றபடி பழைய கடன்களை திருப்பி செலுத்துவீங்க. பொருளாதாரம் நன்றாகவே இருக்குங்க. சிறிய அளவில் புதிய முதலீடுகளை செய்வீங்க. தானிய விற்பனையில் நல்ல லாபம் கிடைக்குங்க. அதே நேரம் உங்களுடைய வருமானத்தை கூறு போட நினைக்கும் இடைத்தரகர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளாக இருந்தீங்க அப்படின்னா பதவிக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவே இடையூறுகள் உண்டாகலாம். அவர்களுடைய ரகசிய திட்டங்களை சாதுரியமாக சமாளிப்பீங்க. தொண்டர்கள் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அதே நேரம் உங்களுடைய கட்சியினரிடம் எதிர்கட்சியினரிடம் மனம் திறந்து பேச வேண்டாங்க. கலைத்துறையினரை பொறுத்தளவில் புதிய ஒப்பந்தங்களால் மனம் திருப்தி அடைவீங்க. வருமானம் நன்றாகவே கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்களிடமிருந்து சிறு சிறு நுணுக்கங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளுவீங்க. ரசிகர்களினுடைய ஆசைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவீங்க.
பெண்மணிகளுக்கு கணவரிடம் நிலவி வந்த கருத்து வேறுபாடு எல்லாமே நீங்குங்க. குடும்பத்தில் சந்தோஷம் நிறையும். உங்களுடைய பொறுப்புகள் சரியாக நிறைவேற்றுவீங்க. சகோதர சகோதரிகள் உறவுல இருந்து வந்த விரிசல்கள் எல்லாமே மறைந்து உறவுகள் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உடல் உபாதைகளால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாதுங்க. பெற்றோருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய மாணவர்களாகவே இருப்பாங்க. விளையாட்டுத்துறையில் பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்கங்க. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த மாதம் மனக்கவலை உண்டாக வாய்ப்பு இருக்குது. மற்றவர்களிடத்தில் பகை ஏற்படாமல் பழகிறது ரொம்பவே நல்லதுங்க. காரியங்களில் மெத்தன போக்கு காணப்படலாம். சக ஊழியர்களிடத்தில் நிதானமாக பழகிறது ரொம்பவே நல்லது. தொழிலில் எதிர்பார்த்த லாபங்கள் ஏற்படலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் மனோதைரியம் உண்டாகும். மனதில் இருந்து வந்த கவலை வருத்தம் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. எல்லா முயற்சிகளிலையுமே வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். பண வரத்து அதிகரிக்கும். எதுலேயுமே கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதுன்னு தான் சொல்லுவேன். பயணத்தின் போது கவனம் ரொம்ப அதிகமாக இருக்கணுங்க. ரேவதி நட்சத்திர அன்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். தொழில் தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரும். வியாபாரத்திற்கு தேவையான பண உதவி கிடைக்குங்க. போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றியை பெறுவீங்க. சக ஊழியர்களுடன் இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றவும். அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. உங்களுடைய அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா 11, 12 இந்த நாட்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தி நன்மை பெறலாங்க.